அந்த வைரவர் கோயிலுக்கு அருகில வந்து ஆலமரம் இருக்கிறது. அந்த ஆலமரம் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லியிருந்தார்கள். அப்ப இதுக்கும் இந்த முருகப்பெருமானினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே.
இந்த இடத்திலே ஒரு மைல் சுற்றளவை சுற்றி பார்த்தோம் என்றால் அதுக்குள்ளே ஒரு 15, 20, 30 கோவில்கள் இருக்கின்றன.
தீபதரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
உலக தமிழர்களுக்கு ஒரு உறவு பாலமாக இருக்கக்கூடிய எங்களுடைய IBC Tamil சொந்தங்களுக்கு இனிமையான வணக்கங்கள். ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய இந்த தீப தரிசனம் நிகழ்ச்சியின் வாயிலாக எங்களுடைய தாயக பிரதேசத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு ஆலயங்களுக்கு தேடி சென்று அந்த ஆலயங்களினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தொகுத்து உங்கள் இல்லத்திரைகளுக்கு கொண்டு வரக்கூடிய நாங்கள் இன்றைய தினமும் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியிலே, சாவகச்சேரி குறிப்பாக சங்கத்தானை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற சாவகச்சேரி சங்கத்தானை வைரவ சுவாமி கந்தசுவாமி முருகப்பெருமானினுடைய சன்னிதானத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயம் தோற்றம் பெற்ற வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள் எல்லாவற்றையும் தான் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
தணிகை மலையும் உண்டு, தணிந்த சினமும் உண்டு, தணிகாச்சலமுண்டு எமக்கையா. தனி பெரும் பொருளுண்டு, தத்துவம் அதற்குண்டு, திருப்படி நாளுண்டு உனக்கையா. பொய்கை பொழிலும் உண்டு, பிரம்ம தீர்த்தமுண்டு, மகிமை உனக்கும் உண்டு.
சைவமும் தமிழும் இணைந்து தானமும் தர்மமும் சிறந்து விளங்கும் தென்மராட்சியிலே சங்கத்தானி என்னும் ஊர் அமைந்து காணப்படுகிறது. புண்ணிய பூமியாக விளங்கும் சங்கத்தானை பதியில் கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் சங்கத்தானை கந்தசுவாமி கோவிலாகும்.
குஹ சண்முகநாதனே அடியவர் மனமுண்டு உனக்கையா. அழகர் மலையுண்டு, அழகன் நீயுண்டு, ஐதீகமிதற்குண்டு முருகையா. சுட்ட பழமுண்டு, சுத்த ஞானியுண்டு, சித்தன் நீயுண்டு முருகை.
இந்த முருகப்பெருமானினுடைய திருத்தலமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இந்த பிரதேசத்து வாழ் மக்கள் அநேகமானவர்கள் விவசாய நடவடிக்கையை ஜீவனோபாயமாக மேற்கொண்டு வந்தார்கள். இப்படியாக இருக்கையில் ஒரு விவசாயி ஒருவர், விவசாயி என்று சொல்லி சொன்னாலே நிறைய நிலப்பரப்புகள் இருக்கும். அவர் வந்து இந்த விவசாய நடவடிக்கையில செய்து கொண்டிருந்தார். அதோட அவர் விவசாய நடவடிக்கை மாத்திரமில்லாமல் இந்த மந்தைகளை மேற்கிறது அந்த மாதிரியான தொழில்களையும் செய்து கொண்டிருந்தார். இப்படியாக இருக்கையில் திடீரென்று அவருடைய தொழில் வந்து நஷ்டத்துல போக வலிக்கிட்டது. அப்ப அவர் வந்து யோசிக்கிறார் என்ன செய்யறேன்னு சொல்லி. அந்த சந்தர்ப்பத்துல அவருடைய கனவுல ஒருவர் தோன்றி, அதாவது வைரவ பெருமான் தோன்றி, இவ்விடத்திலேயே தண்ணி வைத்து ஆதரியுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே முற்றாக குணமடையும் என்று சொல்லி கூறி மறைகிறார். அதற்கு பிற்பாடுதான் இந்த இடத்துல வந்து அந்த விவசாயி வைரவ பெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபாடுகளை செய்து வந்தார். இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்துல இந்த பிரதேசத்து வாழ் மக்கள்கள் அந்த வைரவ பெருமானை எல்லாம் வழிபாடாற்றி பூஜை வழிபாடுகள் எல்லாம் செய்து வழிபட்டு வந்தார்கள். இந்த வைரவர் வந்து அந்த உக்கிரமான வைரவர் என்று சொல்லி சொல்வார்கள். ஏனென்றால் இந்த பாதையால போகின்ற சந்தர்ப்பத்துல அந்த ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி சொல்வார்கள். அப்ப அந்த பிரச்சனைகள் இப்படியாக நடந்து கொண்டிருக்கக்குள்ள அந்த பிரச்சனை வந்து தீர வேணும் என்று சொல்லி அவை யோசிக்கணும். அதற்கு பிற்பாடு அந்த விவசாயின்ற உறவினருண்ட கலையாடுறது என்று சொல்லி சொல்வார்கள். அப்படி அந்த கலையாடின சந்தர்ப்பத்துல அந்த அவர் சொல்றார், வைரவ பெருமானுக்கு வலது பக்கமாக ஒரு முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபடுங்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாமே முற்றாக குணமடையும் என்று சொல்லி சொல்றார். அதற்கு பிற்பாடு தான் இவ்விடத்திலே வைரவ பெருமானுக்கு வலது பக்கமாக முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபாடாற்றி வருகின்றார்கள். இந்த ஆலயம்தான் சாவகச்சேரி சங்கத்தானை வைரவ சுவாமிகள் கந்த சுவாமிகள் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
சம்ஹாரம் காண்கின்ற இறைவா செந்தில் ஆண்டவா, ஆழியலை சூடும் கஷேத்திர தலைவா செந்தில் ஆண்டவா, தேவ தச்சர்களும் வேத புருஷர்களும் செய்த தெய்வமே, சந்தன சைலன் எனும் ஒரு பேரும் கொண்ட தெய்வமே, சூரசம்ஹாரம் காண்கின்ற இறைவா செந்தில் ஆண்டவா, ஆழி அலை சூடும் கஷேத்திர தலைவா செந்தில் ஆண்டவா, தேவ தச்சர்களும் வேத புருஷர்களும் செய்த தெய்வமே.
இந்த சங்கத்தானை கந்தசுவாமி ஆலயமானது மிகவும் புராதனமிக்க தலமாக அமைந்து காணப்படுகிறது. இவ்வாலயத்தின் தர்மகர்த்தாவாக வாழ்ந்த திரு சிவசுப்பிரமணியம் அவர்களின் பேரனார் வாரியுடையார் அவர்களால் 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் ஸ்ரீ வைரவசுவாமி ஆலயம் அமைக்கப்பட்டு அதற்கு பொங்கல் பூஜைகள் எல்லாம் நடைபெற்று வந்தது. பின்பு ஸ்ரீ வைரவசுவாமியின் அருள்வாக்கினால் அவரின் வலது பக்கத்தில் ஸ்ரீ வைரவசுவாமி ஆலயம் தனியாக அமைக்கப்பட்டதாகவும் வரலாறு மூலம் அறிய முடிகின்றது.
செந்தூர் வரதே அழைப்பவரே, சூரசம்ஹாரம் காண்கின்ற இறைவா செந்தில் ஆண்டவா, ஆழி அலை சூடும் சேத்திர தலைவா செந்தில் ஆண்டவா.
வணக்கம், நான் சதாசிவமூர்த்தி, தற்போதைய இந்த முருகன் பைரவ சுவாமி கந்தசாமி கோயிலின் பரிபாலன சபையின் தலைவராக செயல்படுகிறேன். இந்த முருகன் கோயிலினுடைய வரலாற்றை பற்றி சொல்வதாக இருந்தால், இது 18ஆம் நூற்றாண்டிலேயே ஒரு வைரவ கோயில் ஆரம்பிக்கப்பட்டது. இதனால தான் இந்த கோவிலுக்கே பெயர் வைரவ சுவாமி கந்தசாமி கோயில். 18ஆம் நூற்றாண்டில் ஒரு நிலச்சுவாந்தர், அதாவது பெருந்தொகையான காணி உள்ள ஒரு விவசாய குடும்பம், வாரியுடையார் பரம்பரை என்று சொல்லப்படும். அந்த வாரியுடையாற்ற காணிகள் நிறைவாக இருந்தது. அந்த காணிகள் அவர் ஆடு மாடுகள் என்று எல்லாம் விவசாய பணிகளே செய்து கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பிட்ட காலத்திலே பெரு நட்டங்களும் துன்பங்களும் வந்ததாலே அவர் ஏன் இப்படியெல்லாம் வருது என்று யோசித்த போது ஒருவர் கனவிலே தோன்றி, நீ இந்த கீழே அந்த ஆலமரம், இந்த குறிப்பிட்ட இப்போ இருக்கின்ற ஆலமரத்தின் கீழே நீ ஒரு பைரவரை வச்சு ஆதரித்தால் உன்னால் துன்பங்கள் தீரும் என்று அவர்களுக்கு ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே ஒரு பைரவ சுவாமி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டது. இது 18ஆம் நூற்றாண்டு. ஆனால் இந்த வைரவ சுவாமியை அப்புறம் எல்லா மக்களும் இல்லை, ஒரு கோவில் என்ற உடனே எல்லாம் வயலில் உள்ளவர்கள் எல்லாம் வந்து கும்பிடுறது ஒரு வழமை. அப்போ எல்லாரும் கும்பிட்டு கொண்டிருக்கின்ற காலத்தில் இந்த ஆளை போய் வாரவர்களுக்கு சில துன்பங்களும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வைரவர் பிடிச்சி போட்டார் என்று சொல்கிற சும்மா கிராமப்புறங்களில் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருந்திருக்கு. அப்போ அதனால் மக்கள் அதை பற்றி யோசித்து கொண்டிருந்த காலங்களில் தான் இதால் போகும்போது வைரவற்ற உக்கிரத்தினால் பாதிப்புகள் இருக்குன்னு சொன்ன போது தான் ஒரு நாள் கலை கொண்டு ஒருவர் ஆடி சொல்லியிருக்கிறார், இந்த வைரவருடைய சாந்தி படுத்துறதுக்கு ஒரு முருகனை அவருக்கு வலப்பக்கத்தில் வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அதன் பிரகாரம் 19ஆம் நூற்றாண்டிலே இந்த முருகன் கோவில் ஆரம்பிக்கப்பட்டது. இதனால தான் இந்த பேரே திரும்பவும் சொல்கிறேன், பைரவ சுவாமி கந்தசாமி கோவில் என்று தான் அன்றிலிருந்து இன்று வரையும் நாங்கள் கூறுகிறோம்.
தடங்கடலிலங்கை அதனில் போதார் பொழிற்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில். புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன்.
இந்த கோயிலே அதுவும் ஒரு பெரிய சிறப்பு என்னென்றால், இங்கே கோயில்கள் என்று சொன்னால் ஒரு காலத்துக்கு ஒரு ஐயர் அப்படியெல்லாம் மாறுவார்கள். இங்கே அப்படி இல்லை. தொடர்ந்து இந்த முருகன் கோயிலுக்குரிய ஐயர் பிராமண ஐயர், மணி ஐயர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஐயர் தான் அதில் பூஜையை தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருக்கார். அவர் புற தளர்ந்து போன நிலையில் நாங்கள் கும்பாசம் செய்யும் போது 2023ஆம் ஆண்டில் அவருக்கு ஓய்வு நிலை கொடுத்து இன்று வரை அவருக்கு ஒரு பென்ஷனும் கொடுக்குறோம் இந்த சபையினால். அப்போ அவர் ஒரு பென்ஷனராக அவர் வேலை செய்ய இருக்கிறார். மற்றது சுருக்கமாக சொன்னால், இந்த சங்கத்தான பதியை எடுத்து பார்த்தால் சங்கமிக்கிறதுக்கு பலர் பல்வேறு கருத்துக்களை சொன்னாலும் எந்த பார்வையில் பார்க்கல பல தெய்வங்கள் சங்கமித்த இடம் என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த இடத்திலே ஒரு மைல் சுற்றளவை சுற்றி பார்த்தோம் என்றால் அதுக்குள்ளே ஒரு 15, 20, 30 கோவில்கள் இருக்கின்றன. அப்போ அப்படியான ஒரு தெய்வ சூழல் நிறைந்த ஒரு பிரதேசம்தான் இந்த சங்கத்தானை. சாவகச்சேரி தென்மராட்சியிலே சாவகச்சேரி பகுதியிலே சாவகச்சேரி வடக்கிலே சங்கத்தானை என்ற ஊரிலே அமைந்திருக்கின்ற கோவில் தான் இந்த வைரவ சுவாமி கந்தசுவாமி கோவில்.
அறுவரை அணைத்திட்ட உமையவள் கரங்களில் ஓருருவெடுத்தாய் முருகையா. அறுதலை பன்னிரு கரமுடன் அழகே உருவாய் எழுந்தாய் கந்தையா. குமரா குருநாதையா சரணம் உன் பாதமையா.
குமரா குருநாதையா சரணம் உன் பாதமையா.
சைலொளி பவன் நீ சேனா.
எம்பெருமானினுடைய திருத்தலத்திலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கிழமையில வெள்ளிக்கிழமைகள்ல வந்து சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அதை விட இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலத்தை எடுத்துக்கொண்டு சொல்லி சொன்னால் ஆனி மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 நாட்கள் திருவிழா சிறப்பாக நடைபெறுகிறது. ஆனா எதிர்வரும் நாட்கள்ல வந்து இனி எதிர்வரும் காலங்கள்ல 12 நாட்கள் திருவிழாக்கள் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த வருடத்திலிருந்து அந்த நடைமுறை இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு தெரியும் முருகப்பெருமானினுடைய திருத்தலம் என்று சொல்லி சொன்னால் அங்க கந்த சஷ்டி விரதம் மிகவும் சிறப்பான முறையில அனுஷ்டிக்கப்பட்டு வரும். இந்த பிரதேசத்து வாழ் மக்கள் இந்த பெருமானினுடைய திருத்தலத்திற்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்வதையும் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதைவிட சிவன் ராத்திரி விரதம் இந்த வருடம் தான் சிவன் ராத்திரி விரதம் முதல் முறையாக அனுஷ்டித்திருக்கிறார்கள். அதை தாண்டி எதிர்வரும் நாட்கள்ல வரலட்சுமி காப்பு, நவராத்திரி போன்ற அனைத்து விசேஷ தினங்களும் இங்கு நடத்துவதற்கு தீர்மானித்திருக்கின்றார்கள்.
இருந்து வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு ஒவ்வொரு வருடமும் ஆனி மாதத்தில் 10 நாட்கள் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதுவும் ஆனி மாதம் வருகின்ற அமாவாசை தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு 10 நாட்கள் திருவிழா வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. எம்பெருமானுக்கு தினமும் 2 கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அதைவிட முருகப்பெருமானுக்கு மிக உகந்த நாள் கந்த சஷ்டி விரதமாகும். அந்த கந்த சஷ்டி விரத நாட்கள் 6 நாட்களுமே எம்பெருமானினுடைய திருத்தலத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் திருக்கார்த்திகை விரதம் வரும். அந்த திருக்கார்த்திகை நாட்களிலும் கூட ஆலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகிறது.
வணக்கம். நான் பரிபாலன சபையின் உப செயலாளராக பதவி வகிக்கிறேன். எங்களோட ஆலயத்தில் நித்திய பூசைகள் என்று சொல்லும்போது ரெண்டு நேர பூசையாக இடம்பெற்று வருகின்றது. அதில் காலமை பூசை 8 மணியிலிருந்து 9 மணி மட்டும், மாலை பூசை 5 மணியிலிருந்து 6 மணி மட்டும் இடம்பெறுகின்றது. வெள்ளிக்கிழமைகளில் பின்னேரம் காலம் கூட்டு அறநெறி பாடசாலையின் வகுப்புகள் 4 மணியிலிருந்து 5 மணி மட்டும், கூட்டு பிரார்த்தனை இடம்பெறுகின்றது 5 மணியிலிருந்து 6 மணி மட்டும், 6 மணியிலிருந்து 7 மணி மட்டும் வெள்ளிக்கிழமை பூசை இடம்பெறுகின்றது. கோயிலின் ஒவ்வொரு மாதமும் கார்த்திகை நட்சத்திரத்திலிருந்து கார்த்திகை திருவிழா அபிஷேகம் பூசையோடு இடம்பெற்று வருகிறது. மற்றும்படி 2023ஆம் ஆண்டு கும்பாபிஷேகத்துடன் மகாவிஷ்ணு பிரதிஷ்டை செய்யப்பட்டு வருகிறதால ஏகாதசி விரதம் அனுஷ்டித்து நார்மல் பூசையுடன் இடம்பெறுகின்றது. மற்றும்படி சொல்லும்போது தை மாதம் தைப்பூசம் அன்று அபிஷேகம் பூசையுடன் அன்னதான நிகழ்வு இடம்பெறுகின்றது. மாசி சிவராத்திரி 4 சாம பூசையுடன் சிவராத்திரி அன்று அன்னதானமும் இடம்பெறுகின்றது. வைகாசி விசாக நட்சத்திரத்தில் அன்று அபிஷேகம் பூசை இடம்பெறுகின்றது. ஆனி மாதம் மகோத்சவ தினம், அதில் 10 நாள் ஆனி அமாவாசை அன்று தீர்த்தம் இடம்பெறும். அதுக்கு முதல் 9 நாள் இடம்பெற்று 10ஆம் நாள் தீர்த்த திருவிழா இடம்பெற்று அதுடன் திருக்கல்யாணமும் பைரவ சாந்தியுடன் நிறைவு பெறுகின்றது. இனி வரும் காலங்களில் இந்த வருடத்தில் இருந்து மகோத்சவமானது 12 நாள் திருவிழாவாகவும், ஏற்கனவே கைலாய வாகனம் ஒன்று இருக்கிறதால அது கைலாய வாகனத்துக்குரிய திருவிழாவாகவும், இந்த முறை புதிதாக மஞ்சம் வாகனம் புதுசாக செய்யப்பட்டு வருகிறதால மஞ்சத்துக்கு ஒரு திருவிழாவாக செய்து 12 திருவிழாவாக இடம்பெறப்போகின்றது. புரட்டாதி மாதம் புரட்டாதி சனி எள்ளெண்ணெய் எரித்தல் நிகழ்வு இடம்பெறுகின்றது. ஐப்பசி மாதம் கந்த சட்டி 6 நாள் அபிஷேகம் பூசையுடன் பாரண பூசை அன்று அன்னதான நிகழ்வு காலையில் இடம்பெறுகின்றது. கார்த்திகை திருக்கார்த்திகை உற்சவம் அன்று அபிஷேகம் பூசையுடன் சொக்கப்பனை எரித்தல் நிகழ்வும் இடம்பெறுகின்றது. மார்கழி மாதம் திருவம்பா உற்சவம், திருவம்பா பூசையுடன் காலை திருவாதிரை அன்று கடைசி நாள் திருவாதிரை அபிஷேகம் பூசையுடன் அன்னதான நிகழ்வு காலையில் இடம்பெறுகின்றது.
மற்றது இனிவரும் காலங்களில் மகாலட்சுமி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதால நவராத்திரி உற்சவமும் வரலட்சுமி விரதமும் இத்துடன் அனுஷ்டிக்க தீர்மானித்திருக்கின்றோம்.
பங்குனி உத்திரம் கார்த்திகை விசாகம் காணும் தெய்வமே, கல்யாண கோலத்தில் ஊஞ்சல் சேவை கொள்ளும் செந்தில் நாதனே, தாமரை கரமுடன் ஜடாமுடியுடன் தோன்றிடும் இறைவா, தாயாய் தயவாய் இருப்பவரே, தவமாய் வரமாய் நிலைத்தவரே, திருவாய் குருவாய் இருப்பவரே, அலைவாய் தலமாய் எழுந்தவரே.
இந்த முருகப்பெருமானினுடைய சன்னிதானமானது பல சிறப்புகள் பொருந்திய சன்னிதானமாக அமைந்து காணப்படுகிறது. என்னென்னு சொல்லி சொன்னா நீங்களே பார்த்திருப்பீங்கள் இந்த ஆலயத்தினுடைய கட்டட நிர்மாண பணிகள் எங்களுடைய நல்லூர் கந்தசுவாமி முருகப்பெருமானினுடைய திருத்தலத்தினுடைய கட்டட அமைப்புகளை ஒத்ததாக அமைந்து காணப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆலயத்தை நாங்கள் சுருக்கமாக ஒரு குட்டி நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் என்று கூட சொல்லலாம். அதை தாண்டி இன்னும் ஒரு சிறப்பான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஆலயத்துல வந்து இந்த எல்லைக்குள்ள இந்த காணியில வந்து இரண்டு ஆலயங்கள் அமைந்து காணப்படுகிறது. ஒன்று வந்து வைரவ பெருமான், ஆரம்பத்துல வந்து முன்னரே சொல்லியிருந்தேன், ஆரம்பத்துல வைரவ பெருமான் வந்தது, அதற்கு பிற்பாடுதான் முருகப்பெருமான் வந்தது. அப்போ ஒரு எல்லைக்குள்ள வந்து ரெண்டு கோவில்கள் அமைந்திருப்பதும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது. அதை விட ஆரம்ப காலத்துல வந்து வைத்திருந்த அந்த வைரவ பெருமானினுடைய கல், ஆரம்பத்துல வந்து ஒரு கல்லைத்தான் வைரவராக நினைத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வந்தார்கள். அதுக்குள்ள இப்ப வரைக்கும் அந்த கோயில்ல வந்து வைரவராக நினைத்து வைத்த அந்த கல், நினைத்து கும்பிட்ட கல்லும் காணப்படுகிறது. அது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கல்லாக இருக்கிறது. அதை தாண்டி அந்த வைரவர் கோயிலுக்கு அருகில வந்து ஆலமரம் இருக்கிறது. அந்த ஆலமரம் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலயம் என்று சொல்லியிருந்தார்கள். அப்ப இதுக்கும் இந்த முருகப்பெருமானினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
சங்கத்தானி பதியில் கோவில் கொண்டெழுந்தருளியிருந்து அருளொளி வீசும் எம்பெருமானின் திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக காணப்படுகிறது. இவ்வாலயத்தின் அமைப்பானது நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய கட்டட அமைப்பினை ஒத்ததாக அமைந்து காணப்படுகிறது. இதுவும் இவ்வாலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது. முருகப்பெருமானினுடைய திருத்தலத்தில் எப்பொழுது பார்த்தாலும் இளைஞர் கூட்டம் நிறைந்த கோவிலாக இருக்கும். இதுவும் இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பாக காணப்படுகிறது. அத்தோடு திருவிழா என்று வந்துவிட்டாலே இளைஞர்களின் தனி சிறப்பும் ஊர் மக்களின் முழுநேர பங்களிப்பும் களியாட்டங்களும் இக்கோவிலின் சிறப்பம்சமாகும். மேலும் இவ்வாலயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து பல்வேறு நேர்த்திகளை வைத்துச் செல்வார்கள். அத்தனை நேர்த்திகள் நிறைவேறியதும் பொங்கல்கள் படையல்கள் செய்து எம்பெருமானுக்கு படைத்து வழிபடுவார்கள்.
இந்த முருகன் கோயில் வரலாற்றோட கும்பாபிஷேகங்கள் 3 நடைபெற்றிருக்கிறது. ஒன்று 64ஆம் ஆண்டிலே, பின்பு 90ஆம் ஆண்டிலே, பிறகு இப்பொழுது 2023 நடைபெற்றிருக்கிறது. அடுத்த ஒரு பெரிய சிறப்பு இந்த கோயிலில் சொல்கிறேன்னா, முதலாவது பைரவர் ஆரம்பித்து முருகன் இங்காலே வரப்பட்டு அந்த கோயில் சின்ன சின்னனாக வளர்ந்து பிறகு ஒரு திடீரென்று ஒரு வேகமான வளர்ச்சியில தான் இந்த இன்றைய நிலை வரப்பட்டது. அப்போ இதற்கு முன்னம் 90ஆம் ஆண்டு கும்பாபிஷேக காலத்திலேயே விநாசி தம்பி ஐயாண்டு நான் பெருசாக வணங்குகின்ற அவர் ஒரு தெய்வத்துக்கு சரி ஒரு அடியவர். அவரை வந்து எங்களோடு கதைச்ச போது சொன்னார், இதை நான் ஒரு குட்டி நல்லூராக பார்க்கிறேன் என்று சொன்னார். அந்த குட்டி நல்லூராக பார்க்கிறேன் என்று சொன்னதுனாலே எங்களுடைய அடியவர்கள் சிலர் இதை குட்டி நல்லூர் என்று போர்ட் போடவே விருப்பம். ஆனால் என்னை பொறுத்தவரையில் வேறு இடங்களில் தங்கி இருக்காமல் இது சங்கத்தான வைரவசுவாமி கந்தசாமி கோவிலாக இருக்கட்டும் என்று கூறியதை அந்த சபையினர் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சபையில் உள்ள ஒரு பெரிய சிறப்பம்சம் 15 அங்கத்தவர்கள் இருக்கிறார்கள். எல்லாருடைய கருத்திலும் நல்லதுகள் எல்லாம் நடைபெறும். நான் இன்றும் பார்க்கிறேன், இங்கே நடக்கின்ற பல விஷயங்களை எடுத்து பார்த்தால் எங்களுக்கு ஒரு அவசரமாக ஒரு பொருள் இல்லை என்று யோசித்தால் அந்த பொருளை விற்பனைக்காக யாரோ கொண்டு வரது இருக்கும். அப்படியான பல விஷயங்கள் இங்கே இப்போ இருக்கிற நிறைய அன்று ராசகோபுரம் கட்டும்போது 1% இல்லாமல் தொடங்கினாங்கள். இன்று எத்தனையோ கோடி செலவுகளில் இவ்வளவு வேலைகளும் முடிந்திருக்கிறது என்றால் இங்கே இருந்த அடியவர்களின் மனதுடமும் பற்றும் அவர்களுடைய அர்ப்பணிப்பும், முக்கியமாக இந்த சபையில் இருக்கின்ற உபதலைவர் உப செயலாளர் என்ற 2 பேர் அவைதான் ஆக துணிந்து கடன் பெற்று தொழில் செய்ய வழிகிட்டவர்கள். ஒரு நாள் இந்த கட்டிடங்கள் எல்லாம் கட்டிய பிறகு ஒரு சிங்கள குடும்பம் இந்த ரோட்டால் போனார்கள். அவர்கள் இந்த வெளிச்சம் தெரிஞ்சா போல இரவு வந்தார்கள். அன்று இங்கே ஒரு அன்னதானம் கொடுத்த ஒரு விழா நடந்து கொண்டிருந்த நாள். அப்போ என்னை பொறுத்தவரையில் தமிழும் சிங்களம் ஒரே மாதிரி. அப்போ பாச பிரச்சனை இருக்கையில் அப்போ வந்த உடனே அவ மொழி தெரியாம அப்போ நானே போய் கதைச்சு கோயில் பார்க்க போகிறோம்ட்டு அவை சுற்றி காட்டேக்க அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கும் அது இருக்கு போகிற கிடக்கு, இந்த கோயிலுக்குள்ளே வந்து நிற்கும் போது தேவ உலகத்தில் நிற்கிற மாதிரி இருக்குன்னு அவர்கள் சொன்னார்கள். அப்போ எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அவர்களுக்கும் அந்த தேவ உலகம் ஒன்றுதான் என்ற ஒரு உணர்வு அவர்கள்ட்டையும் இருக்கின்றதை நான் பார்த்தேன். எங்கள்கிட்ட முருகன் அவ்வாறு காட்சி அளித்திருக்கிறார்கள் அவர்களுக்கு என்று தான் நான் பார்த்தேன்.
வரமாய் நிலைத்தவரே, திருவாய் குருவாய் இருப்பவரே, அலைவாய் தலமாய் எழுந்தவரே, சூரசம்ஹாரம் காண்கின்ற இறைவா செந்தில் ஆண்டவா, ஆழியலை சூடும் கஷேத்திர தலைவா செந்தில் ஆண்டவா, தேவ தச்சர்களும் வேத புருஷர்களும் செய்த தெய்வமே, சந்தன
2005ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் முடியும் போது, நிறைவெய்தும் போது அந்த சபையினர், பரிபாலன சபையினர் இங்கே வேலைகள் செய்யப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்தார்கள். இந்த வளைவு, நீர்த்தடாகம், தீர்த்த கிணறு குளம், ஒரு அன்னதான மண்டபம், இவ்வாறான பல்வேறு முயற்சிகள். ஆனால் அந்த நேரத்திலே அவை உத்தேசமாக சொன்ன அனைத்தும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு முன்னால் தானாகவே நிறைவேறி முடிந்தது. ஆகவே இதற்கு ரெண்டு காரணத்தை நாங்கள் சொல்லலாம். இந்த பரிபாலன சபையில் இருந்தவர் அனைவரும் ஒத்துழைத்து செய்ததோடு திருப்பணி சபை ஒன்றையும் ஆரம்பித்து, முக்கியமாக சொன்னால் பரிபாலன சபையில் உள்ளவர்களும் திருப்பணி சபைகளில் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு அமைப்பும் சேர்ந்து தான் இந்த முழு பணியையும் நிறைவேற்றுவதற்கு மிக காரணமாக அமைந்தது.
இவ்வாறு பல அற்புதங்களை நிகழ்த்தும் சங்கத்தானை கந்தன் எவ்வித வேண்டுதலையும் நிறைவேற்றி தரும் வள்ளலாக விளங்குகின்றான். அதாவது வேண்டுதலுடன் வருபவர்கள் மனமுருகி பிரார்த்தித்தால் அந்த பிரார்த்தனையை சங்கத்தானை முருகப்பெருமான் ஓராண்டுக்குள் நிறைவேற்றிக் கொடுப்பார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக அமைந்துள்ளது.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ் மாவட்டத்திலே சாவகச்சேரி பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற சாவகச்சேரி, குறிப்பாக சங்கத்தானை பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்ற சாவகச்சேரி சங்கத்தானை பைரவசுவாமி கந்தசுவாமி முருகப்பெருமானினுடைய சன்னிதானத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய பழமை சார்ந்த விடயங்கள், இல்லை என்று சொல்லி சொன்னால் இந்த ஆலயத்தில் தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்கள் எல்லாவற்றையுமே தொகுத்து உங்கள் கண்முன்னே கொண்டு வந்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றொரு தீப தரிசன நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.